குழந்தைங்க தூங்கும்போது எழுப்பி பால் கொடுக்கணுமா? ஆமா, கண்டிப்பா பால் கொடுக்கணும். இல்லாட்டி ப்ராப்ளம் வரும். பாவம் குழந்தை நிம்மதியா தூங்கட்டும். அட்லீஸ்ட் ஒரு 4-5 ஹவர்ஸ் தூங்குறதுனால தப்பே நடக்க போறதில்ல. இந்த ரெண்டு ஆன்சருமே பொருந்துங்க குழந்தையுடைய வயதை பொறுத்து. ஃபர்ஸ்ட் 3 மந்த்ஸ் கவனமா நம்ம பார்த்துக்கணும். அதுலயும் முக்கியமா அந்த 10-15 நாள்ல பாத்தீங்கன்னா பேபிஸோடைய வெயிட் லாஸ் 10% ஆஃப் the weight loss ஆகும். 3 கிலோல ஒரு குழந்தை பிறந்ததுன்னா 300 கிராம் வெயிட் கம்மி ஆகும். ஸோ மறுபடியும் நாம வெயிட்டை கெயின் ஆகணும், ஜாண்டிஸ்லாம் வரக்கூடாது, பிரச்சனைகள் எதுவும் வரக்கூடாது அப்படின்னா நாம 2-3 மணி நேரத்துக்கு எழுப்பி பால் கொடுத்தே ஆகணும், தூங்குனா கூட. அப்புறம் அந்த நியூபார்ன் பேபிஸோட ஸ்டொமக் வந்து பேபி மாதிரியே ஸ்டொமக்குடைய கெப்பாசிட்டியும் கம்மியா இருக்குங்க. 20 மில்லி பர் கிலோ தான் குழந்தையால பால் குடிக்க முடியும். வயிறோட கொள்ளளவு 30 ml per kilo, ஆனால் 20 ml per kilo தான் குடிக்க முடியும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா 2 கிலோவில் ஒரு குழந்தை பிறந்ததுன்னா 40 ml, 3 கிலோவில் ஒரு குழந்தை பிறந்தா 60 ml. அது பேபியோடைய நீட்ஸுக்கு கரெக்டாக இருக்கும். So every 2 to 3 hours once நம்ம எழுப்பி கொடுத்தாதான் நல்லது. அப்புறம் ஃபர்ஸ்ட் 3 மாதம் தான் ரேப்பிடாக வெயிட் கெயின் ஆகும். நல்லா அடிக்கடி வெயிட் இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு தடவை டாக்டர்கிட்ட போனால் நீங்களே ஹாப்பி ஆவீங்க. 3/4 கிலோலேருந்து 1 கிலோ கிட்ட வெயிட் கூடி இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் 3 மந்த்ஸ் தான் இந்த ஸ்பீடு இருக்கும். ஃபர்ஸ்ட் 3 மந்த்ஸ் கிட்டத்தட்ட வந்தே பாரத் ட்ரெயின் மாதிரி ஸ்பீடாக போகும். அதுக்கப்புறம்லாம் பேசஞ்சர் ட்ரெயின் மாதிரி தான் வெயிட் கெயின் இருக்கும். அது மட்டும் இல்லாம அம்மாவுக்கு தன்னுடைய தாய்ப்பாலை தக்க வச்சுக்கணும்னா அடிக்கடி பால் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா குழந்தை குடிக்க குடிக்க தான் பால் ஊறிக்கிட்டே இருக்கும். அதை விட மிக முக்கியம், குழந்தைங்களுக்கு சுகர் டிராப் ஆகக்கூடாது. ஸோ அப்பப்போ அவங்களுக்கு ஃபீட் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் பிளட்ல சுகர் மெயின்டைன் ஆகும். ஸோ ஃபர்ஸ்ட் 2 வீக்ஸ் வரைக்கும் 2லேருந்து 3 மணி நேரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் பால் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதே 2 வாரத்துலேருந்து 3 மாதம் வரைக்கும் 3 to 4 hours வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அப்புறம் எழுப்பி தான் கொடுக்கணும். இதே கொஞ்சம் பெரிய குழந்தைங்களா இருந்தால் ஏன் இந்த ரூல் மாறுது? மாறும், நிம்மதியாக தூங்க விடலாம். ஏன்னு வைங்களேன், அவங்களுக்கு குளுக்கோஸ் வந்து ஸ்டோர் ஆகிருக்கும். ஃபர்ஸ்ட் 3 மந்த்ஸ் வரைக்கும் அன்னைக்கு சாப்பிட்றது அன்னைக்கே யூஸ் பண்ற மாதிரி. ஆனால் 3 மந்த்ஸ்க்கு பிறகு அவங்க எனர்ஜியை ஸ்டோர் பண்ணிக்குவாங்க. குளுக்கோஸை கிளைகோஜனா மாற்றி ஸ்டோர் பண்ணிக்குவாங்க. நம்ம நிறைய பணம் சம்பாதிச்சோம்னா பேங்க்ல போய் டெபாசிட் பண்ணிக்கிற மாதிரி சுகர் வந்து எனர்ஜியா கன்வெர்ட் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவாங்க. ஸோ ஒருவேளை அவங்களுக்கு பசிச்சா கூட அந்த ஸ்டோர்ல இருந்து, கிளைகோஜன் ஸ்டோர்ல இருந்து குளுக்கோஸ் ரிலீஸ் ஆகிக்கும். அதனால சுகர் லோ ஆகுமோ அப்படிங்கிற பயமே உங்களுக்கு வேண்டாம். எப்பப்ப நம்ம கண்டுக்காம நிம்மதியா குழந்தைய தூங்க விடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குழந்தையோட வெயிட்டிங் கரெக்டா இருக்கு, யூரின் மோஷன் போறதுல ப்ராப்ளம் இல்லை, மினிமம் 6 தடவையாவது யூரின் போயிடுறாங்க, முழிச்சிருக்கிற டைம்ல ஆக்டிவா நல்லா விளையாடிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க, தூங்கும் பொழுதும் ஹாப்பியா 2 கையும் காலையும் விரிச்ச மாதிரி புத்தா பொசிஷன், ஹாப்பி புத்தா மாதிரி தூங்குறாங்க. அப்பனா எழுப்ப வேண்டாம். எவ்வளவு மந்த் ஆனாலும் முக்கிட்டு தூங்குறாங்க, முனகல் இருக்கு, ஒரு மாதிரி அணத்துறாங்க, ஊன் கொட்டுறாங்க அப்படின்னா எழுப்பி தான் பால் கொடுக்கணும்.